திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வர பெருமான் பொற்பாதங்களை முக்கரணங்களால் வழுத்திக் கொண்டு ஞானசம்பந்த பெருமானின் பொன்னார் கழல்களையும் நம்முடைய குருமுதல்வரின் பொன்னார் கழல்களையும் பணிந்து இருபத்தி நான்காவது சன்னிதானத்தையும் வணங்கி Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவனையர் செல்வர்களுக்கு எனது அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனை திருப்பாதாளீச்சரம், அதாவது சோழ நாட்டு காவிரி தென்கரை தலம், பாம்பணி என்று வழங்கப்படுகிறது. சர்ப்பபுரம் என்றும் அதற்கு ஒரு பெயர் உண்டு. தனஞ்சயன் என்ற பாம்பு பூசித்து பெயர் பெற்ற தலம் என்று சொல்லப்படுகிறது. இறைவனோட பெயர் நாகநாதர் சர்ப்பபுரீஸ்வரர். இறைவனுடைய பெயர் வந்து அமிர்த நாயகி. தீர்த்தம் வந்து நாக தீர்த்தம் என்று நாம பாக்குறோம். அதற்கு அடுத்தாற் போல ஆஹ் தல விருட்சம் வந்து பவளமல்லி, அதாவது பாரிஜாதம்னு சொல்லுவாங்கல்ல, அது மன்னிக்கிறோம், த தல விருட்சம் வந்து மாமரம் என்பதை நம்ம பாக்குறோம். ஆஹ் இந்த ஆதிசேஷன் இல்ல பாதாளத்துல இருந்து வெளிப்பட்டு தனஞ்சய முனிவராக வழிபட்டதால இதுக்கு பாதாளீச்சரங்கிற பெயர் வழி வழி வந்தது அப்படிங்கறத பாக்குறோம். சுகல முனிவர் வழிபட்டது. அதற்கு அடுத்தாற் போல உம் சர்ப்ப தோஷ நிவர்த்தி தலமாகவும் இது இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பாக்குறோம். ஆஹ் வழக்கம் போல எல்லா பரிவார மூர்த்திகளும் அதுல இருக்காங்க. அந்த உள் மண்டபத்துல நடராஜர் சபைக்கு பக்கத்துல மூலவர் இடம் வந்து புற்றாக இருக்கு. இடப்பக்கத்துல தனஞ்சயரோட உருவம் இருக்கு. நாகலிங்க பிரதிஷ்டையும் இருக்கு. மூலவர் வந்து சுயம்பு ஆஹ் முப்பிரிவாக அமைத்து செப்பு தகட்டால் ஒன்றாக பொருத்தும்படி வச்சிருக்காங்க. அந்த சுகல முனிவர் வளர்த்த காமதேனு பால் சொரிந்து சிவலிங்கத்தை வழிபடுவதைக் கண்டு முனிவர் தமக்கு பால் குறைந்து விடுமே என்று கோபித்து அடித்தார். அது கண்டு வருந்திய காமதேனு ஓடி சென்று வழிபட்டதால் தனக்கு நேர்ந்த நிலையை உணர்த்துவது போல சிவலிங்கத்தின் மீது முட்டி ஓடி வடக்கு வீதியில இருக்க பசுபதி தீர்த்தத்துல விழுந்து இறந்தது. அப்போது இறைவன் காட்சி தந்து அந்த பசுவை உயிர்ப்பித்து கொடுத்தார். அந்த காமதேனு முட்டியதால் மூல திருமேனி மூன்று வடுக்களை உடையதாக மூன்று பிரிவாக காட்சி தருகிறது அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். சொர சொரப்பா இருக்கும் மேலெல்லாம். பாம்பு வழிபட்டதுனால பாம்பு போன்ற வடுவும் இருக்கு அதுக்கு மேல அப்படிங்கிறதையும் பாக்குறோம். அப்படி அந்த ஆதிசேஷன் தனஞ்சயர் வடிவத்துல வழிபட்ட நாள் வந்து ஐப்பசி முதல் நாள்.
அந்த நாள்ல நம் உணவு போல சோறு, குழம்பு, காய்கறி, வடை, பாயாசம் எல்லாம் சமைச்சு சுவாமிக்கு அபிஷேகம் செய்து நிவேதனம் செய்தால் அந்த சர்ப்பதோஷம் நிவர்த்தி ஆகிறதுங்கிற நம்பிக்கையில ஒரு வழிபாடு அங்க இருக்கு. பச்சை திராட்சை, மாங்கனி, மாம்பழச்சாறு அதெல்லாம் விசேஷமான ஒரு நிவேதனமாக இருக்கு. கார்த்திகை சோமவாரத்துல கடைசி சோமவாரத்தன்னைக்கு நூத்தி எட்டு கலசாபிஷேகம் நடைபெறும் அப்படிங்கிறதும் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. சரி, ஆக இப்போது அந்த தலத்தின் பதிகத்தை நாம் இப்போது காணலாம். முதல் பாடல். மின்னியல் செஞ்சடை மேல் விளங்கும் மதி மத்தமோடு நல்ல பொன்னியல் கொன்றையினான் புனல் சூடி பொற்பமரும் அன்னம் அன நடையாள் ஒரு பாகத்து அமர்ந்து அருளி நாளும் பண்ணிய பாடலினான் உரை கோயில் பாதாளே என்பது முதல் பாடலாக அமைகிறது. இதுல என்ன சொல்ல வர்றாருன்னு பார்க்கலாம். மின்னல் போன்ற செஞ்சடை மேல் விளங்கக்கூடிய சந்திரன் மதி, அப்புறம் ஆஹ் ஊமத்த மலர், அப்புறம் பொன் போன்ற பொன்னியல் கொடுத்துக்கலாம், பொன் போன்ற கொன்றை மலர், இதோட கங்கையையும் சொல்லி புனல்ங்கிறது கங்கையை குறிக்குது. பொற்பமரும்னா அழகு விளங்கக்கூடிய அன்னம் போன்ற நடையாளாகிய உமையம்மை ஒரு பாகமாக விளங்க நாள்தோறும் வேத கீதங்களை பாடியவராக சிவபெருமான் உரையக்கூடிய கோயில் எது என்றால் பாதாளீச்சரம். இந்த பதிகம் பூராவுமே செஞ்சடை மேல பிறை ஊமத்தம் கொன்றை அணிந்தவர், கங்கை அணிந்தவர், உமையொரு பாகனாக திரு அஹ் அதாவது உமைய ஒரு பாகத்தை இருந்து அருளச் செய்தவர் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறது பாக்குறோம். ஒவ்வொரு பாடலையும் தலத்தோட பெயருக்கேற்ப பாம்பு அணிந்தது பேசப்படுகிறது. சரி, விளங்கும் மதி அப்படிங்கிறது இறைவன் திருமுடி மேல் இருக்கதா இருப்பதால் விளக்கம் பெற்ற சந்திரனை குறிக்கிறது என்பதை பார்க்கிறோம். சரி, இனி இப்போ செஞ்சடையில இவர் இவ்வளவும் வைத்திருக்கிறார், அதெல்லாம் நம்ம வழிபட வேண்டும் அவரை அந்தவாறு ஒரு கோலத்துல அது வந்து தியானத்துக்கேற்ற ஒரு பாடலாக அமைகிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். இனி இரண்டாம் பாடல். நீடலர் கொன்றையோடு நிரம்பா மதிசூடி வெள்ளை தோடமர் காதில் நல்ல குழையான் சுடுநீட்டான் ஆடரவம் பெருக அனலேந்தி கைவீசி வேதம் பாடலினால் இனியான் உரை கோயில் பாதாளே அப்படின்னு முடியுது பாடல். ஆஹ் இப்ப என்னன்னு பார்க்கலாம். கொத்தா நீண்டு அலறக்கூடிய, நீடு அலர் அலர்னா மலரக்கூடிய கொன்றையோடு கலைகள் நிரம்பாத, அதான் நிரம்பா மதிங்கிறது, கலைகள் நிறையாத இளம் பிறையை சூடி, அதாவது குறை பிறையாக இருக்குல்ல, அதை சொல்லியிருக்காரு. சொல்லி வெள்ளை தோடு இல்லையா, ஒரு காதுல வெள்ளத்தோடும் மறு காதுல குழை, அதாவது சுவாமி பாகம் குழையும் அம்பாள் பாகம் தோடும், தோடுடைய செவியன்னு ஆரம்பிச்சிருக்கோம் இல்லையா, அதை ஞாபகத்துல வச்சுக்கிட வேண்டியதுதான். அப்படி விளங்கக்கூடிய பெருமான் அழகாக அந்த சுட்ட திருநீற்றை மெய்யில் பூசி இருக்கிறார். ஆடும் பாம்பை அணிகலனாக பெருகி தோன்ற அனலை கையில் ஏந்தி, அப்புறம் வேத பாடல்களை பாடி ஆடுவதில், அனல் ஒரு கை ஏந்திருக்கும் இன்னொரு கை வீசி வேதத்தை பாடி ஆடக்கூடிய, அதனால இனிமையாக விளங்கக்கூடிய சிவபெருமான் உறையக்கூடிய கோயில் திருப்பாதாளீச்சரம் என்று அழகாக நமக்கு எடுத்து காட்டியிருக்கிறார் என்று பார்க்கின்றோம். இனி மூன்றாம் பாடல். நாகமும் வான்மதியும் நலம் மல்கு செஞ்சடையான் சாமம் போக நல் வில் வரையால் புறம் மூன்றெரித்துகந்தான் தோகை நல் மாமையில் போல் வளர் சாயல் தூ மொழியை கூட பாகமும் வைத்துகந்தான் உரை கோயில் பாதாளே என்று வருகிறது. ஆஹ் அதாவது பாம்பு நாகம்னா, அடுத்து வானில் விளங்கக்கூடிய மதி, அதோட அஹ் இதை இதையெல்லாம் அணிந்திருக்கக்கூடிய செஞ்சடை பெருமானுக்கு. அடுத்து உரிய காலம் கழிய மேரு வில்லால் முப்புறங்களை எரித்து உகந்தவர் இல்லையா அப்படின்னு அழகா சொல்லப்பட்டிருக்கு. சாமம் போகன உரிய காலம் கழியன்னு அர்த்தம். சரி, அடுத்தால தோகையை உடைய நல்ல ஆண்மையில் போன்று வளரக்கூடிய கட்புலனாய மென்மையை உடைய தூய மொழி பேசக்கூடிய அம்பாள் இல்லையா, அந்த அம்பாளை தன்னுடன் தன்னுடைய இடப்பாகத்தில் வைத்து மகிழ்ந்தவர். அவர் மகிழ்ந்து உறையக்கூடிய கோயில் பாதாளீச்சரம் என்று நமக்கு எடுத்து காட்டுகிறார். கோயில்னே சொல்லியாச்சு, கோயில் பாதாளே அப்படின்னு சொல்லியாச்சு. சரி, அதுக்கு அடுத்தாற் போல தோகை மாமயில்னா ஆண்மயில் தான், ஆண்மயிலுக்கு தான் தோகை இருக்குங்கிறதும் நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். சரி, ஆக இதற்கு அடுத்தாற் போல நான்காம் பாடல். அங்கமும் நான்மறையும் அருள் செய்து அழகார்ந்த அஞ்சொல் மங்கையோர் கூருடையான் மறையோன் உரை கோயில் செங்கையல் நின்றுகளும் செருவில் திகழ்கின்ற சோதி பங்கயம் நின்றலரும் வயல் சூழ்ந்த பாதாளே என்று வருகிறது. என்ன சொல்லப்படுகிறது? ஆறு அங்கங்களையும் நான்கு வேதங்களையும் அருளி செய்த அழகார்ந்த, அதாவது அழகு ஆர்ந்தன நிறைந்தன்னு அர்த்தம், அழகு நிறைந்த அஞ்சல் மங்கையோ கூருடையான் இல்லையா, அழகான இனிமையான சொற்களை பேசக்கூடிய அஞ்சலாள் ஆகிய அம்பாளை ஒரு பாகமாக உடைய ஆஹ் அதாவது மாதோர் கூரனாக இருக்கிறார். அவர் என்ன செய்கிறாராம்? மறையோன் சொல்லியாச்சு, வேதங்களை பாடி மகிழ்பவர். அவருடைய அவர் உரையக்கூடிய கோயில் எது என்று பார்த்தோம் என்றால், செங்கயல் மீன்கள் புரளக்கூடிய வயல்கள்ல விளங்கக்கூடிய ஒளியினால் தாமரைகள் எழுந்து மலரக்கூடிய வயல்கள் சூழ்ந்த பாதாளீச்சரம் என்று சொல்லப்பட்டிருக்கு. இப்ப செங்கயல் மீன்கள் புரளும் வயலில் தாமரை மலரும் பாதாளம் என்று காட்டப்பட்டிருக்கு. செரு என்ற சொல் வந்து அஹ் செருவில் திகழ்கின்றன்னு கொடுத்திருக்கு இல்லையா? செருனா வயல் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். உகழும்னா என்னது? துள்ளும்னு அர்த்தம். கயல் மீன்லாம் துள்ளும் இல்லையா, அதைத்தான் அப்படி சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். சரி, அப்ப அந்த வளத்தை எல்லாம், இயற்கை வளத்தை எல்லாம் எடுத்து சொல்லி அந்த தளத்தில் இருக்கக்கூடிய பெருமானை நாம் வணங்க வேண்டும் என்று மிக அழகாக அவர் அர்த்தநாரியாக இருக்கக்கூடிய ஒரு சிறப்பையும் எடுத்து காட்டியிருக்கிறார். இனி ஐந்தாவது பாடல். பேய் பலவும் நிலவு பெருங்காடு அரங்காக உன்னி நின்று தீயோடு மான்மரியும் மழுவும் திகழ்வித்து தேய்பிறையும் அறவும் பொலி கொன்றை சடை தன்மேல் சேர வாய்ப்புணலும் உடையான் உரை கோயில் பாதாளே என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்ப என்ன சொல்லப்பட்டிருக்கு? முதல்ல பேய் பலவும் நிலவ பெருங்காடு அரங்காக அப்படின்னு பேய்வாழ் காட்டகத்து ஆடுகிறான் என்று நாவுக்கரசு பெருமானம் சொல்லுவாரு. இது ஊழி காலத்துல குறிக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிடணும். அத உன்னி நின்று அப்படின்னா நினைத்து இல்லையா, அத அரங்காக எண்ணி நின்று தீ, அதுக்கப்புறம் என்னது மான், மான்கிறது மான் மரிங்கிறது மான் கன்று, அப்புறம் மழு, படி உடை மழுவேந்தி மதகரி உரி பொறுத்துன்னு சுந்தரம் சாமி பாடுவாங்க இல்லையா, அது போல அப்படி வைத்திருக்கக்கூடிய அந்த பெருமான் அதையெல்லாம் கைகளில் வைத்துக் கொண்டு தேய்ந்த பிறையும் பாம்பும் விளங்கிய கொன்றை மலரும் உடைய தன்னோட ஜடை மேல பாய்ந்து வரக்கூடிய கங்கையையும் உடைய சிவபெருமான் உரையக்கூடிய கோயில் எது என்று கேட்டால் பாதாளீச்சரம் என்று அழகாக நமக்கு எடுத்து காட்டுகின்றார். அப்ப பேய்கள் உடன் விளங்க இடுகாட்டையே நாடக மேடையாக எண்ணி மான்மழு முதலியன தாங்கி ஆடக்கூடிய பெருமான் உரையக்கூடிய இடம் பாதாளீச்சரம் என்று சொல்லுகிறார். அப்ப உன்னி நின்று நிகழ்வித்து சேர உடையான் உரை கோயில் பாதாளீச்சரம் என்று நம்ம கொண்டு கூட்டி பார்த்து கொண்டோம் என்றால் பொருள் எளிதாக கொள்ளப்படும். இனி ஆறாவது பாடல்.
கண்ணமர் நெற்றியினான் கமழ் கொன்றை சடை தன்மேல் அன்று விண்ணியல் மாமதியும் உடன் வைத்து அவன் விரும்பும் பெண்ணமர் மேனியினான் பெருங்காடு அரங்காக நடம் ஆடும் பண்ணியல் பாடலினான் உரை கோயில் பாதாடே. ஆஹ் ஆமா, அதாவது அரங்காக ஆடும் அப்படின்னு தான் வந்திருக்கு. சரி, இப்ப இந்த பாடல் என்ன சொல்லுது? கண்ணமர் நெற்றியினான், இல்ல நெற்றியில் கண்ணு உடையவர், கண்ணுதல் பெருங்கடவுள் என்று அழகாக திருவிளையாடல் புராணம் நமக்கு சொல்லும். ஞானசம்பந்த பெருமானே திருப்பனந்தாள்ல கண்பொலி நெற்றியினான்ட்டு பாடியிருப்பாரு. அந்த பெருமான் ஜடைமுடி மேல அழகாக மனம் கமழக்கூடிய கொன்றை மலரோடு அழகான அந்த வானின் கண் உலாவக்கூடிய பிறைமதியையும் உடனாக வைத்திருக்கிறார். தன்னால் விரும்பப்பட்ட உமையை ஒரு பாகத்தில் வைத்தவர். சுடுகாட்டையே அரங்காக கொண்டு, அதாவது அந்த ஊழி காலத்துல எல்லாம் ஒடுங்கிறதுல அதைத்தான் சுடுகாடுன்னு சொல்லியிருக்காங்க. அதை கொண்டு பண்ணோடு கூடிய பாடல்களோடு ஆடக்கூடிய, ரொம்ப சுவாமிக்கு பண்ணோட பாடுறது பிடிக்கும். அவரே அப்படி பாடுவாராம், பண்ணொன்ற இசை பாடும் பழனஞ்சேர் அப்பன் அப்படின்னு அழகா சொல்லியிருப்பாரு நம்முடைய நாவுக்கரசு பெருந்தகை. அதனால பண்ணியல் பாடலோடு ஆடுகிறார் பெருமான். அந்த பெருமான் விரும்பி உரையக்கூடிய தலம் அந்த கோயில் எது என்றால் பாதாளீச்சரம் என்று அழகாக நமக்கு எடுத்து காட்டியிருக்கிறார். சரி, இனி ஆறாவது பாடல். ஆஹ் விண்டலர் மத்தடு ஆஹ் மன்னிக்கணும் விண்டலர் மத்தமோடு மிளிரும் இளநாகம் வன்னி திகழ் வண்டலர் கொன்றை நகுமதி புல்கு வார்சடையான் விண்டவர் தம் புறம் மூன்று எரி செய்து உரை வேத நான்கும் அவை பண்டிசை பாடலினான் உரை கோயில் பாதாளே. சரிதானே அப்படிங்கிறத இப்ப பார்க்கணும். இப்ப அந்த பாடலுக்கு என்ன பொருள் கொடுத்திருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். தழைய அவிழ்ந்த மலர்ந்த அந்த ஊமத்த மலரோடு இல்லையா, விண்டுன்னா முறுக்கு அவிழ்ந்துன்னு அர்த்தம். இப்ப விண்டு அலர் மத்தம் அப்படிங்கும் போது அப்படி தழை அவிழ்ந்து மலர்ந்த அந்த ஊமத்த மலர், அதோடு மிளிரும் இளநாகம் அப்படிங்கிறது புரண்டு கொண்டிருக்கக்கூடிய இளநாகத்தையும், வன்னி இலை இல்லையா, வன்னி திகழ் அப்படின்னு வருது இல்லையா, வன்னிங்கிறது ஆஹ் வன்னி இலையையும் குறிக்கும், நெருப்பையும் குறிக்கும். நெருப்புக்கும் வன்னின்னு ஒரு பேர் உண்டு. சுவாமி கையில நெருப்பு வச்சிருப்பாரு. அடுத்து வண்டுகளால் மலர்த்தப்படக்கூடிய கொன்றை, அப்புறம் ஆஹ் நகு மதின்னு கொடுத்தாச்சு, பிறைமதி, இதெல்லாம் பொருந்திய ஆஹ் நீண்ட ஜடை வார்சடைன்னு கொடுத்துருக்கு.
இதை உடையவர். விண்டவர் அப்படிங்கிறது பகைவர்களை குறிக்குது. இவரை வழிபடாத பகைவர்கள், அந்த பகைவர்களான அசுரர்களோட முப்ப முப்புறத்தின் அசுரர்களை குறிக்குது. அதை எரித்தவர். அடுத்து நான்கு வேதங்களையும் உரைப்பவர். அவற்றை பண்டைய இச பண்டிசை பாடலினான்னு சொல்லி பண்டைய இசை மரபோடு பாடி மகிழ்பவர். வேதியா வேத கீதம் சொல்றோம் இல்லையா? ஆஹ் பேசுவதும் திருவாயால் மறை போலும் காணேடின்னு வரும் இல்லையா திருவாசகத்திலையும், அதையும் நம்ம ஆஹ் ஞாபகத்துல வச்சுக்கலாம். அதற்கு அடுத்தாற்போல அப்படி வேதத்தை பாடி மகிழக்கூடிய பெருமான் உரையக்கூடிய கோயில் எது என்றால் பாதாளீச்சரம் என்று சொல்லப்படுகிறது. நகும் என்றால் மலரும் என்று பொருள். அதற்கு அடுத்தாற் போல ஆஹ் விண்டவர் அப்படிங்கிற சொல்றதுல விண்டவர் தம் புறம் மூன்று அப்படின்னு வருது இல்லையா, அது பகைவர்களை குறிக்கிறது. முதல்ல வர விண்டுங்கிற சொல் வந்து முறுக்க விழுந்து அப்படிங்கிற பொருளை தருது. கடைசியில வர மூணாவதா வரக்கூடிய விண்டவர்ங்கிறது பகைவர்களை குறிக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். சரி, அப்போ வண்டலர் கொன்றை இல்லையா, வண்டுகள்லாம் மொய்க்கக்கூடிய அந்த கொன்றை மலர் என்று மிக அழகாக எடுத்து காட்டியிருக்கிறார் நமக்கு. சரி, இப்போது ஏழாவது பாடலை பார்த்தாயிற்று. இனி எட்டாவது பாடல். மல்கிய நுண்ணிடையாள் உமை மங்கை மருக அன்று கையால் தொல்லை மலை எடுத்த அரக்கன் தலைத்தோள் நெறித்தான் கொல்லை விடை உகந்தான் குளிர் திங்கள் ஜடைக்கணிந்தோன் பல்லிசை பாடலினான் உரை கோயில் பாதாளே என்று வருகிறது. அப்ப மல்கிய நுண்ணிடையாள் உமை நங்கை இல்லையா, அதாவது நல்ல நுட்பம் நுட்பமான நுண்ணிய இடையை உடைய உமையம்மை அஞ்சும்படியாக, மருகன்னு கொடுத்துட்டே அவ அஞ்சி நடுங்கும்படியாக அன்னைக்கு அந்த கையால் பழமையான அந்த கைலை மலையை பெயர்த்த ராவணனோட தொல்லை மலைன்னு கொடுத்துட்டே பழமையான அந்த கைலை மலையை பெயர்க்க முற்பட்ட ராவணனோட தலைகளையும் தோள்களையும் நெறித்தவர் இல்லையா. அது மட்டும் இல்லாம முல்லை நில தெய்வமான தெய்வமான அந்த திருமால், அது வந்து அவர் வந்து தடமதில்கள் அவை மூன்றும் தழலெரித்த அந்நாளில் இடபமதாய் தாங்கினான் திருமால் வரும் இல்லையா. அதனால அவரு ரிஷபமா வந்தார்லே அதை உகந்தவர். அடுத்த குளிர்ச்சியான சந்திரனை அணிந்திருப்பவர் சடையில், பல்வகையான இசைப்பாக்களை பாடுபவர். அந்த சிவபெருமான் உரையக்கூடிய கோயில் பாதாளீச்சரம். அப்ப ராவணனோட தோள் நெறித்தது இறைவனுக்கு எழுந்த சீற்றம் மட்டும் காரணம் கிடையாது. உமாதேவி நடுங்குனாங்க, அந்த நடுக்கம் தீர வேண்டும் என்று விரலை ஊன்றி மலையை நிலைக்கச் செய்தார்.
சரி, அது ராவணனுக்கு இன்னலாயிற்று அப்படிங்கிறத பாக்குறோம். கொல்லை விடை அப்படிங்கிறது முல்லை நிலத்து ரிஷபம், அதான் அந்த அதுக்குள்ள திருமால் வந்து ரிஷபமானது நமக்கு உணர்த்துகிறது என்று பார்க்கிறோம். இனி ஒன்பதாவது பாடல். தாமரை மேல் அயனும் அரியும் தமது ஆழ்வினையால் தேடி காமனை விடுவித்தான் கடல் காண்பிலராய் அகன்றார். பூமருவும் குழலாள் உமைநங்கை பொருந்திட்ட நல்ல பாமருவும் குணத்தான் உரை கோயில் பாதாளே அப்படின்னு வருது. மன்மதனை எரித்த அந்த சிவபெருமான் திருவடிகளை, அதான் காமனை விடுவித்தான் வருது இல்லையா, வீடுவித்தான் அப்படிங்கிறது, அதான் அவனை எரித்த அந்த சிவபெருமானுடைய திருவடிகளை திருமாலும் ஆஹ் அப்புறம் பிரம்மனும் இல்லையா, தாமரை மேல் அயனும் அரியும், அரினா திருமாலு, அயன்னா பிரம்மன், அவங்க ரெண்டு பேரும் தன்னோட முயற்சியினால இல்லையா, ஆழ்வினையாள்னு வந்திருக்கல, தன்னோட முயற்சியினால எப்போதுமே முன்னவனை முன்னின்றால் முடியாத பொருள், அவரை முன்னிறுத்தினா எந்த விஷயமும் ஒழுங்கா நடக்கும். நம்ம முயற்சியில செய்யணும்னு முற்படும் போது இடையூறு புற வரும். அவங்க ரெண்டு பேரும் தன்முனை போல தன் போதத்தோட அந்த தற்போதம் சொல்றதுனால அவங்க வந்து அப்படி அந்த தன் முனைப்போட தேடுனாங்க. அதனால அவங்களுக்கு இந்த அடிமுடி காக்க சுவாமி காட்டல அப்படிங்கிறதையும், அதே சமயம் இந்த காமனை எரிச்சாலும் காமனும் தருக்கி வருவான் என்றாலும் அவன் காண இருந்தாலும் இவங்க ரெண்டு பேரும் காணாம இருக்கிறதுக்கு ஒரு காரணம் உண்டு. என்னன்னா, இவங்க ரெண்டு பேரும் தன்னை விட பெரியவன், நீ நீ தான் பெரியவன், நான் தான் பெரியவன் அப்படின்னு அந்த தருக்கால இருந்தாங்க. ஆனா காமன் என்ன செஞ்சான்னா, இது தேவகாரியம், அப்புறம் இந்திரனோட சாபத்தால் நம்ம இறக்கிறத காட்டிலும் சிவபெருமானுடைய கோபத்தாலே நம்ம செத்துடலாம் அப்படின்னு நினைச்சு வந்ததுனால அவனுக்கு அவர் காட்சிக்கு புலனானார் அப்படிங்கிறது நமக்கு சிந்திக்கும்படியாக ஞானசம்பந்த பெருமான் இப்பாடலிலே எடுத்து காட்டியிருக்கிறார். அத்தகு பெருமான் இல்லையா, ஆஹ் அழகாக அந்த அம்பாளை வந்து ஒரு பாகத்தில் கொண்டவர், வேத பாடல்களை பாடக்கூடிய நல்ல குணத்தினராகி அவர் உரையக்கூடிய கோயில் பாதாளீச்சரம், அங்கு சென்றால் அவன் களலடி காணலாம் அப்படிங்கிறது குறிப்பட்சமாக நாம் உணர்ந்து கொள்ள வேண்டியது. சரி, அதற்கு அடுத்தபடியாக பத்தாவது பாடல். காலையில் உண்பவரும் சமன் கையரும் கட்டுரை விட்டு அன்று ஆலவிடம் நுகர்ந்தான் அவன் தன் அடியே பரவி மாலையில் வண்டினங்கள் மதுகுண்டு இசைமுரல வாய்த்த பாலையாழ் பாட்டுகந்தான் உரை கோயில் பாதாளே என்பது பாடல். காலையில சோறு உண்ணக்கூடிய பௌத்தர்களும் சமணர்களும், கையர் என்றால் கீழானவர்கள், அவங்க சொல்லக்கூடிய கட்டுரை கட்டுக்கதைகள் பொய் போன்றது, மெய் மாதிரி பேசுவாங்க, ஆனா எல்லாம் பொய்யுரை. அதை விட்டு ஆலகால விஷத்தை உண்டு அமர்களை அமரர்களை காத்த மாலை நேரத்துல வண்டினங்கள்லாம் மது உண்டு இசை முரல ஏற்புடையதான பாலை பண்ணை யாழில் பாட கேட்டு மகிழக்கூடிய சிவபெருமான் உரையக்கூடிய கோயில் எது என்றால் பாதாளீச்சரம் என்று சொல்லுகிறார். பாலை பண் அவருக்கு ரொம்ப பிடிச்ச பண் என்று நமக்கு இதுல உணர்த்துகிறார் பெருந்தகை. சரி, அப்ப இதுல வந்து இது சொல்லப்பட்டிருக்கு, ஆலவிடம் நுகர்ந்தான் அப்படின்னு சொன்னனால பிரதோஷத்தப்போ நம்ம வந்து பஞ்சபுராணத்துக்கு பாடலாம் என்று சொல்லிக்கொண்டு இனி நிறைவு பாடல். ஆஹ் பண்மலரும் ஆஹ் ஆமா பன்மலர் வைகு பொழில் புடை சூழ்ந்த பாதாளை சேர பொன்னியல் மாடம் மல்கு புகலி நகர் மன்னன் தன்மொழி மிக்கு உயர்ந்த தமிழ்ஞான சம்பந்தன் சொன்ன இன்னிசை பத்தும் வல்லார் எழில் வானத்து இருப்பாரே என்று சொல்லியாச்சு. பல வகையான மலர்கள் பூத்துள்ள பொழில்கள் சூழ்ந்த பாதாளீச்சரத்தை சென்று தரிசிக்கும்படி பொன்னால் நிறைந்த அந்த மாட வீடுகள், அதாவது பொன்னால் இயன்ற மாட வீடுகள் எல்லாம் நிறைந்த சீகாழி நகர் மன்னனாகிய தன் புகழ் உலகெங்கும் பரவி விளங்கும்படி உயர்ந்த தமிழ்ஞான சம்பந்தன் பாடிய இன் இசை இல்லையா, இன்னிசையோடு பாடிய இந்த பதிக பாடல்கள் பத்தையும் வல்லவர்கள் அழகான எழில்னு சொல்லிய சொல்லி அழகான வான் உலகில் இருப்பார்கள், எழுச்சி பொருந்திய அந்த வானுலகில் இருப்பார்கள் அப்படின்னு, அதாவது தேவலோகத்துல இருக்கலாம் என்று இதிலே பலன் சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொல்லிக்கொண்டு ஆஹ் இதுகாரும் இந்த சிந்தனைக்கு உறுதுணையாக இருந்த திருவருளுக்கும் குருவருளுக்கும் முதற்கண் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை கூறிக்கொண்டு, அடுத்து Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவனைய செல்வர்களுக்கும் எனது நன்றிகளை உரித்தாக்கி இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் விழாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதையே. அரகர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.